நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
சென்னை அம்பத்தூரில் மதுபோதையில் ரகளை செய்து வந்த மகனின் கழுத்தில் கத்தியால் குத்தி கொலை செய்த தந்தை போலீசாரிடம் சரணடைந்தார். கொல்லப்பட்ட சோமசுந்தரம் என்ற இளைஞர் ஆட்டோ ஓட்டி வந்துள்ளார். மது, கஞ்சா போதைக்கு அடிமையாகி அடிக்கடி சண்டையிட்டு வந்ததால் சோமசுந்தரத்தின் மனைவி அவரை பிரிந்து தாய் வீட்டிற்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. தாய் தந்தையுடன் வசித்து வந்த சோமசுந்தரம் போதையில் அவர்களையும் தினசரி அடித்து துன்புறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. நேற்றிரவு மகன் தன்னை தாக்கியதால் வீட்டை விட்டு தாய் வெளியேறிய நிலையில் மகன் மீது ஆத்திரத்தில் இருந்த தந்தை இரவு அவர் தூங்கும்போது கழுத்தில் கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டதாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.